தண்ணீர் டிராக்டரை திருடிச் சென்ற பலே கில்லாடி. திண்டுக்கல் அருகே தண்ணீர் டிராக்டரை திருடிய பீகாரைச் சேர்ந்த இளைஞரை சினிமா காட்சி போல் பொதுமக்கள் துரத்திச் சென்று பிடித்து தர்மஅடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திண்டுக்கல் நத்தம் சாலையிலுள்ள பொன்னகரம் அரசு ஐடி அருகில் கேசவன் என்பவர் தண்ணீர் டிராக்டர் வைத்து புதிதாக கட்டும் கட்டிடங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தண்ணீர் சப்ளை செய்து வரும் வேலையில் ஈடுபட்டு வருகிறார். இன்று காலை தனது இடத்தில் டிராக்டரை நிறுத்தி வைத்திருந்த நிலையில் கேசவன் இல்லாமல் வேறு ஒருவர் தண்ணீர் டிராக்டரை எடுத்துச் செல்வதாக பொதுமக்கள் அறிந்தனர். உடனடியாக அந்த நபரை சிறுமலை செல்லும் சாலையில் விரட்டிச் சென்று பொதுமக்கள் பிடிக்க முயன்றபோது பொதுமக்கள் மீது டிராக்டரை ஏற்றுவது போல் சென்று தப்பிக்க முயன்றுள்ளார். மடக்கி பிடித்த பொதுமக்கள் அந்த நபருக்கு தர்மஅடி கொடுத்து கட்டி போட்டு பின்னர் காவல் நிலையத்துக்கு தகவல் அளித்த பின்னர் போலீசார் விரைந்து வந்து அவரை விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். பீகாரைச் சேர்ந்த அமலேஷ் யாதவ் என்பது தெரிய வந்தது. மேலும் இவர் மீது ஏதேனும் குற்ற வழக்குகள் உள்ளனவா என விசாரணை செய்து வருகின்றனர். அதிகாலையில் பொதுமக்கள் அதிக நடமாட்டம் உள்ள நத்தம் சாலையில் துணிகரமாக தண்ணீர் டிராக்டரை திருடிச் சென்ற நபரை சினிமா பாணியில் பொதுமக்கள் விரட்டிச் சென்று பீகார் இளைஞரை பிடித்து போலீசில் ஒப்படைத்த நிகழ்வு அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அழுகுறியா? அதை அப்படியே வச்சுக்கிறேன், அப்படியே வை.
இது இது வை, இப்படியே இருக்கட்டும். ஓடுனா
இந்த கேஸ்.
என்ன பாண்டியன் கூப்பிட்றானா?
நல்லா தானே இருக்கேன்.
நீ உள்ள தூக்கி.
ஒண்ணுமே இல்ல. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம் விடுங்க. டேய்.